மகாபாரதம் பதிவுல அடுத்ததா பார்க்க போற பதிவு பாண்டவர்களை காப்பாற்றும் கிருஷ்ணர். திரௌபதி தன் கணவர்களிடம், துர்வாச முனிவர் நம் குடிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவரை உபசரிக்க நம்மிடம் எதுவும் இல்லை. அட்சய பாத்திரத்தையும் நான் கழுவி வைத்து விட்டேன். இனி என்ன செய்வது? துர்வாசரை நாம் நன்றாக உபசரிக்கவில்லை என்றால் அவர் நம்மை சபித்து விடுவார் என கூறி துன்பம் அடைந்தாள். பாண்டவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தும் நின்றார்கள். திரௌபதி, இதிலிருந்து நாம் மீள வாசுதேவனால் மட்டுமே முடியும் என கூறினாள். அனைவரும் கண்ணனை மனதார நினைத்தார்கள். கிருஷ்ணர் பாண்டவர்களின் குடிலுக்கு வந்தார். திரௌபதியிடம், எனக்கு மிகவும் பசியாக உள்ளது, எனக்கு சிறிது உணவு அளிப்பாயாக என கேட்டார். இதை கேட்டு திரௌபதி மிகவும் மனச்சங்கடத்திற்கு உள்ளானார். கிருஷ்ணரிடம், வாசுதேவரே, நீங்களும் எங்களை சோதிக்காதீர். நாங்கள் உணவு அருந்தும் அட்சய பாத்திரத்தை முழுவதுமாக கழுவி வைத்து விட்டேன். தங்களுக்கு உணவை நான் எவ்வாறு கொண்டு வருவேன்? நீங்கள் தான் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என வேண்டினார். கிருஷ்ணரும், திரௌபதி அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வா என்றார். திரௌபதிக்கு ஒன்றும் புரியவில்லை. அட்சய பாத்திரத்தை எடுத்து வந்து கிருஷ்ணரிடம் கொடுத்தாள். கிருஷ்ணர் அட்சய பாத்திரத்தை பார்த்தார். அதில் ஓர் அன்னப்பருக்கை இருந்தது. கிருஷ்ணரும், இதுதான் என் உணவு என கூறி அந்த பருக்கையை தன் வாயில் போட்டுக்கொண்டார். திரௌபதியிடம், என் பசி தீர்ந்துவிட்டது என கூறினார். இதை பார்த்து திரௌபதியும் பாண்டவர்களும் ஆச்சரியம் அடைந்தனர். அங்கு பாண்டவர்களின் குடிலை நோக்கி வந்து கொண்டிருந்த துர்வாசருக்கும் அவரது பத்தாயிரம் சீடர்களுக்கும் பத்து நாள் உணவை ஒரே நாளில் சாப்பிட்டது போல் வயிறு கனத்தது. அவர்கள் அனைவருக்கும் பசி உணர்வு இல்லாமல் போனது. பசி உணர்வு இல்லாததால் துர்வாசருக்கும் ஒன்றும் புரியவில்லை. பாண்டவர்களின் குடிலுக்கு நாம் வந்து கொண்டிருக்கிறோம் என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்களின் இருப்பிடத்திற்கு சென்று அவர்களின் உபசரிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாயிற்றே என நினைத்து வருந்தினார். பாண்டவர்களின் குடிலுக்கு விரைந்து சென்றார். தர்மரிடம், யுதிஷ்டிரா, என்னை மன்னிக்க வேண்டும். இன்று என்னால் உங்களின் உபசரிப்பை ஏற்றுக்கொள்ள இயலாது. எனக்கும் எனது சீடர்களுக்கும் சுவையறியாத உணவை உண்டது போல் திருப்தி ஏற்பட்டுவிட்டது என்றார். இதை கேட்ட பாண்டவர்களும் திரௌபதியும் ஆச்சரியம் அடைந்தனர். துர்வாசர் பாண்டவர்களை வாழ்த்திவிட்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றார். கிருஷ்ணரின் மகிமையை பாராட்டி பாண்டவர்கள் மகிழ்ந்தார்கள். துர்வாச முனிவரை வைத்து பாண்டவர்களை பழிவாங்க நினைத்த துரியோதனின் எண்ணம் தோல்வியிலும் முடிந்தது. ஒரு நாள் திரௌபதி குடிலில் தனியாக இருந்தாள். பாண்டவர்கள் ஐவரும் வேட்டைக்கு சென்றனர். அந்த சமயம் சிந்து நாட்டின் மன்னன் ஐயத்ரதன் அந்த வழியே சென்றான். அப்பொழுது அங்கு குடிலில் தனியாக இருந்த திரௌபதியை கண்டு காதல் கொண்டான்.
ஐயத்ரதன் யாருன்னு பார்க்கலாம். சிந்து நாட்டு அரசன் மற்றும் கௌரவர்களின் தங்கை துச்சலையின் கணவன். இவனது தந்தை விருத்தக்ஷதன். ஐயத்ரதன் பிறந்தபொழுது ஓர் அசரீரி இவன் போரில் புகழ்படைத்து வீர சொர்க்கம் அடைவான் என கூறியது கேட்டு ஐயத்ரதன் தந்தை என் மகன் தலையை தரையில் விழும்படி செய்பவன் தலை சுக்கு நூறாக வேண்டும் என்றான். திரௌபதியிடம் சென்று தன் காதலை வெளிப்படுத்தினான். திரௌபதியும் நான் திருமணமான பெண். திருமணமான பெண்ணை விரும்புவது கொடிய செயல். எனது கணவர் தருமர் வடக்கு நோக்கியும், பீமர் தெற்கு நோக்கியும், அர்ஜுனன் மேற்கு நோக்கியும், நகுலன் சகாதேவன் கிழக்கு நோக்கியும் வேட்டைக்கு சென்றுள்ளனர். நீ என்னுடன் தகாத முறையில் இவ்வாறு நடந்ததை அவர்கள் அறிந்தால் உன்னை கொன்று விடுவார்கள். அதனால் நீ இங்கிருந்து சென்றுவிடு என கூறினாள். ஆனால் ஐயத்ரதன் அதை கேட்பதாய் இல்லை. அவளை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து இழுத்துச் சென்றான். அவனை தடுக்க பலரும் முயன்றார்கள். அவன் அதை கேட்கவில்லை. காட்டில் பாண்டவர்களுக்கு ஏதோ ஆபத்து நேருவது போல் மனதில் தோன்றியது. அதனால் அனைவரும் ஒன்று கூடினர். விரைந்து குடிலை நோக்கி சென்றார்கள். அங்கு திரௌபதி இல்லாததை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார்கள். அதன் பிறகு ஐயத்ரதன் திரௌபதியை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றதை அவர்கள் அறிந்தார்கள். குடிலுக்கு அருகில் தேர் சென்றிருக்கும் சுவடை பார்த்தார்கள். தருமர் பீமனை பார்த்து பீமா, நீ உடனே விரைந்து சென்று திரௌபதியை விடுவித்து அழைத்து வா என கூறினார். உடனே பீமன் அங்கிருந்து ஐயத்ரதன் இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்து சென்றான். அவனுடன் கடுமையாக போரிட்டான். திரௌபதியை அவனிடம் இருந்து விடுவித்தான். பீமனின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் ஐயத்ரதன் அங்கிருந்து தப்பிச் செல்ல முற்பட்டான். பீமன் அவனை விடாமல் தாக்கி கயிற்றால் கட்டி தருமர் முன் கொண்டு வந்து நிறுத்தினான்.